Sun News, Kalaignar T V, Murasoli முடக்கப்படுகிறதா? அதிர்ச்சி ஆதாரங்களை டெல்லிக்கு அனுப்பிய annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக தாங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஒட்டுமொத்த தொலைக்காட்சி ஊடகங்களையும் தங்கள் வசப்படுத்தி விட்டார்கள். அவர்களுக்கு மாதந்தோறும் பெரிய தொகை போய்க் கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தமிழக அரசு சம்பந்தப்பட்ட விளம்பரங்களும் அவர்களுக்கு செல்கிறது. இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொலைக்காட்சிகளும் தற்போது திமுக அரசுக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொலைக்காட்சி கூட நேர்மையான செய்திகளை வெளியிடுவதில்லை. அதோடு பாஜகவுக்கு எதிரான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுக குடும்ப தொலைக்காட்சியாக Sun T V, Sun News, Kalaignar T V மற்றும் murasoli பத்திரிகை உள்ளிட்டவை உண்மைக்கு புறம்பான செய்திகளை மட்டுமே வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக மத்திய பாஜக குறித்து அவதூறு பரப்புவதை மட்டுமே இவர்கள் முழு நேரத்தையும் செலவிட்டு வருகிறார்கள். குறிப்பாக கலைஞர் டிவியை எடுத்துக்கொண்டால் பாஜக ஆளும் மாநிலங்களில் என்ன நடக்கிறது, அதானி அம்பானியுடன் மோடி எப்படிப்பட்ட டீலிங் வைத்திருக்கிறார் என்று உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுகிறார்கள். அதோடு தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் பரிசுத்தமான ஆட்சி செய்கிறார், ஆனால் பாஜக ஆளும் குஜராத் போன்ற மாநிலங்களிலிருந்துதான் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் கடத்தி இங்கு கொண்டு வரப்படுகிறது என்று கலைஞர் டிவியில் வெளியான பல செய்திகள் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் இஸ்லாமிய அமைப்புகளை இவர்கள் பாதுகாத்து வருகிறார்கள். அவர்கள் திமுகவின் முக்கிய வாக்கு வங்கி என்பதால் அவர்களை பற்றி எந்த ஒரு தீவிரவாத செய்திகளும் வெளியில் வந்துவிடாமல் அவர்களை பாதுகாத்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு திமுகவின் இந்த ஊடகங்கள் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களை பின்பற்றியே திமுகவின் அடிவருடிகளாக இருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த தொலைக்காட்சிகளும் தற்போது செய்தி வெளியிடத் தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் மோடி annamalai குறித்த செய்திகள் யூடியூப் சேனல்களில் மட்டும்தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில்தான் பிரதமர் மோடி குறித்தும் பாஜக குறித்தும் அவதூறு பரப்பும் திமுகவின் ஆதரவு ஊடகங்களுக்கு தற்போது டெல்லி பாஜக அட்டாக் பண்ண தொடங்கி இருக்கிறது. அதன் முதல் கட்டமாக தான் பிரதமர் மோடி அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் முன்பு கைவிலங்கு மாட்டியபடி அமர்ந்திருப்பது போன்று கார்ட்டூன் வெளியிட்ட ஆனந்த விகடன் இணையதளத்தை தற்போது மத்திய அரசு முடக்கியுள்ளது. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து திமுகவின் குடும்ப ஊடகங்களான sun news, Kalaignar T V, Murasoli பத்திரிகைகளில் பாஜகவுக்கு எதிராக எப்படிப்பட்ட அவதூறு செய்திகள் எல்லாம் வெளியாகி வந்திருக்கிறது என்கிற ஒரு மிகப்பெரிய ஆதார பட்டியலை நேற்று annamalai டெல்லிக்கு அனுப்பியிருப்பதாக கமலாலயத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் ஐடி விங் திமுகவின் குடும்ப ஊடகங்கள் வெளியிட்ட பட்டியலை நீண்ட காலமாகவே சேகரித்து வந்திருக்கிறார்கள்.
இவற்றை தான் தற்போது annamalai வீடியோ ஃபைல்களை உருவாக்கி டெல்லிக்கு அனுப்பியுள்ளார். பத்திரிகை சுதந்திரம் என்பதன் பெயரில் மத்தியில் ஆளுங்கட்சியும் பிரதமரையும் தவறான கோணத்தில் சித்தரிப்பது, பாஜக ஆளும் மாநிலங்களில் மட்டுமே மக்கள் விரோத ஆட்சி நடப்பது போன்று சித்தரிப்பது என்கிற கோணத்தில் இந்த ஊடகங்களில் வெளியாகி இருக்கும் அனைத்து செய்திகளையும் தற்போது டெல்லிக்கு அனுப்பப்பட்டு இருப்பதோடு உண்மைக்கு புறம்பான இன்னும் என்னென்ன அவதூறுகளை எல்லாம் இவர்கள் பரப்பியுள்ளார்கள், இது மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு எப்படிப்பட்ட அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது குறித்த கருத்துக்களையும் கூட டெல்லிக்கு அனுப்பியுள்ளார் annamalai. அதன் காரணமாகவே பத்திரிகை சுதந்திரம் என்பதன் பெயரில் எல்லை மீறி செயல்பட்ட திமுகவின் அனைத்து ஆதரவு ஊடகங்களும் அடுத்தடுத்த ஆனந்த விகடன் இணையதளத்தைப் போலவே முடக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சுதந்திரத்தை மீறி எந்த அரசியல் கட்சிகளையும் அரசியல் தலைவர்களையும் அளவுக்கு மீறி விமர்சிப்பது, அவர்களை பற்றி உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டு மக்களிடம் கொண்டு சேர்ப்பது போன்ற பத்திரிகை சுதந்திரத்தின் சட்ட திட்டங்களை பின்பற்றாமல் நடப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இவர்களுக்கு தடை உத்தரவு போட வேண்டும் என்கிற கோரிக்கையையும் டெல்லி மேலிடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதோடு தற்போது தமிழ்நாட்டில் திமுகவின் அடிவருடிகளாக இருக்கும் தொலைக்காட்சிகளும் நாளிதழ்களும் எப்படிப்பட்ட செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள் என்பதை கண்காணிப்பதற்கும் தமிழக பாஜகவில் ஒரு டீம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால் இனிமேல் மத்திய பாஜக தலைவர்கள் குறித்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை எந்த ஊடகங்களில் வெளியிட்டாலும் உடனடியாக அவர்கள் மீது மத்திய அரசின் அதிரடி சட்டம் பாயும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, நீலி கண்ணீர் வடித்த kanimozhiயை கதறவிட்ட பாஜக. தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது, சுட்டுக் கொல்லப்படுவது என பல அதிர்ச்சி சம்பவங்கள் ஆளாகி வருகிறார்கள் என்றால் அதற்கு காங்கிரசும் திமுகவும் தான் மூல காரணமே. இவர்கள்தான் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்கும் முயற்சியாக கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். அதன் காரணமாகவே மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லும் மீனவர்களை தொடர்ந்து இலங்கை கடற்படை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்படி இவர்களை கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு காரணமாக அமைந்துவிட்டு அந்த விவகாரத்தை மோடி அரசின் மீது திருப்பி விடுகிறார்கள். மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு இரண்டு பேர் என்கிற விதத்தில் இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களை கைது செய்கிறார்கள் என்று kanimozhi தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆவேசமாக பேசியுள்ளார். அதோடு பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கடல் தாமரை போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் அந்த போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் தாமரையும் காணவில்லை, பாஜகவையும் காணவில்லை. அதோடு நாங்கள் நாடு முழுக்க பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசு கைது செய்யும் போது மத்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? நானும் நவாஸ்கனி எம்பியும் இந்த பிரச்சனையை மக்களவையில் எழுப்பும் போது மத்திய அரசு இது குறித்து கண்டுகொள்ளவே இல்லை. அதோடு தமிழக முதலமைச்சரும் ஒவ்வொரு முறை பிரதமர் மோடியை சந்திக்கும் போது இது குறித்து தெரிவித்து தற்போது அவர்கள் தீர்வு காணும் முயற்சியில் ஈடுபடவில்லை. அந்த அளவுக்கு தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் பிரதமர் மோடி அலட்சியம் காட்டி வருகிறார் என்று பேசியுள்ளார் kanimozhi.
இதையடுத்து அவருக்கு annamalai ஒரு நெத்தியடி பதில் கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு இப்போது எல்லா விஷயத்துக்கும் மோடிதான் காரணம் என்பது போன்று பேசுவது கண்டனத்துக்குரியது. உண்மையிலேயே இந்த விஷயத்துக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த திமுகவும் காங்கிரசும் தான் இலங்கை சென்று பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். நீங்கள் கூட்டு சேர்ந்து சதி செய்வீர்கள். பிரதமர் மோடி அதற்கு தீர்வு காண வேண்டுமா? இப்படி பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டும் வேலையை நிறுத்துங்கள். தமிழ்நாட்டில் மாணவர்களும் பெண்களும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும் போது அதை பற்றி நீங்கள் கவலைப்படுவதில்லை. அதற்கு எதிராக ஒரு எதிர்ப்பு குரல் கூட கொடுப்பதில்லை. ஆனால் மீனவர் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு யோகியர்கள் போன்று நீலிக்கண்ணீர் வடித்து ஊரை ஏமாற்றுகிறீர்கள். இப்படி ஒரு கேடுகெட்ட பித்தலாட்ட அரசியல் செய்வதோடு நீங்கள் இந்த அரசியலுக்கே முழுக்கு போட்டுவிட்டு வெளியேறிவிடலாம் என்று kanimozhiக்கு ஒரு நறுக் பதிலடி கொடுத்துள்ளார் annamalai. அடுத்த செய்தி, மோடி கொடுத்த அதிர்ச்சி எதிரொலி. திமுக கூட்டணி கட்சிகளுடன் மு க ஸ்டாலின் அவசர ஆலோசனை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார விவகாரத்தை தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் சென்னையில் வேல் யாத்திரை நடத்தப்போவதாக சொன்ன இந்து முன்னணிக்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுத்தது. ஆனால் எதிர்க்கட்சிகளின் அனைத்து போராட்டங்களுக்கும் அனுமதி மறுத்து வரும் காவல்துறை இப்போது பிரதமர் மோடி மும்மொழி கொள்கையை ஆதரிக்காத தமிழ்நாட்டிற்கு நிதி வழங்காததை கண்டித்து திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் நடத்தப்போகும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்துள்ளதாம். குறிப்பாக தற்போது மு க ஸ்டாலினும் அவரது கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் பாஜகவுக்கு எதிர் சிந்தனை, எதிர்கொள்கை கொண்டவர்கள். அதன் காரணமாகவே ஹிந்தியை தமிழ்நாட்டுக்குள் வரவிடவே மாட்டோம் என்று வெட்டி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகவே இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் இதை ஏற்றுக்கொள்ளும் போது தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்று மத்திய பாஜக அதற்கான இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை நிறுத்தி வைத்துவிட்டது. இதற்கு கொந்தளித்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று அண்ணா அறிவாலயத்தில் தனது கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஒரு ஆலோசனை நடத்தியுள்ளார். தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்க மறுக்கும் மத்திய பாஜக அரசை எதிர்த்து நாமெல்லாம் ஓரணியில் திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவாலய வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.
நண்பர்களே, பிரதமர் மோடிக்கு எதிராக அவதூறு கார்ட்டூன் வெளியிட்ட ஆனந்த விகடன் இணைய பக்கத்தை மத்திய அரசு அதிரடியாக முடக்கியுள்ள நிலையில் திமுகவின் Sun News, Kalaignar T V, Murasoli பத்திரிகையை வெளியிட்டு வந்துள்ள அவதூறு செய்திகள் குறித்த டேட்டாவை பாஜக தலைவர் annamalai டெல்லிக்கு அனுப்பியிருப்பது. திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கச்சைத்தீவை இலங்கைக்கு கொடுத்துவிட்டு இப்போது தமிழக மீனவர்களை மத்திய அரசு வஞ்சித்து வருவதாக kanimozhi நீலிக்கண்ணீர் வடித்ததற்கு annamalai கொடுத்துள்ள அதிர்ச்சி பதில் மற்றும் மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்க மறுக்கும் தமிழக அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தடுத்து நிறுத்தி வைத்துவிட்டதால் அதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த கூட்டணி கட்சிகளுடன் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.